அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஆண்டிற்கான மண்டல பூஜை துவங்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை துவங்கியிருப்பாங்க. இருந்தாலுமே முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிபவர்கள் விரதம் இருக்கும் முறையை பற்றியும் விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய பல வழிமுறைகள் பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சபரிமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றியும் விரதம் இருப்பவர்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலைக்கு மாலை அணிபவர்கள் எப்படி மாலை அணிந்து விரதத்தை துவங்க வேண்டும், விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள், விரதத்தை எப்படி எப்போது நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சபரிமலைக்கு பல வருடங்களாக தொடர்ந்து மாலை அணிந்து விரதம் இருந்து மலைக்கு சென்று வரும் பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கும் வரை விரத காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய நியதிகள், ஐயப்பனின் வரலாறு, சபரிமலையின் சிறப்புகள், இருமுடி சுமந்து செல்வதன் மகத்துவம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் தெரியும். ஆனால் முதல் முறையாக சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும் என்பவர்களுக்கு இந்த அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிந்திருக்காது. அப்படி சபரிமலைக்கு முதல் முறையாக மாலை அணிபவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முனிவரின் சாபம் பெற்ற காரணமாக மகிஷி என்ற அரக்கியாக மாறிய பெண் பிரம்மாவை நோக்கி கடும் தவம் புரிஞ்சிருக்கார். சிவன் மற்றும் பெருமாளுக்கு பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு அழிவு வர வேண்டும் என வரமும் பெற்றிருக்கா. தான் பெற்ற வரத்தின் காரணமாக தேவர்கள் முனிவர்கள் என அனைவரையுமே துன்புறுத்திருக்கா. அவளை வதம் செய்வதற்காக பெருமாள் மோகினி அவதாரம் எடுக்க கழுத்தில் மணியுடன் அவதரிக்கிறார் மணிகண்டன். பம்பா நதிக்கரையில புலிகளின் பாதுகாப்புல தவழ்ந்த மணிகண்டனை காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள மன்னன் ராஜசேகரன் எடுத்து சென்று பல காலமாக குழந்தை இல்லாத தங்களுக்காக குழந்தை கடவுள் அளித்த வரமாக என நினைத்து வளர்த்திருக்காங்க. மணிகண்டனின் வரவால் மன்னனின் மனைவிக்கு குழந்தை பிறக்கிறது. அரசாளும் உரிமை மணிகண்டனுக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக இல்லாத தன்னுடைய தலைவலிக்கு புலிப்பால் கொண்டு வருவதற்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்பியிருக்கா அரசி. அது மட்டும் இல்லாமல் அங்கு மகிஷியுடன் போரிட்டு அழித்து அவளுக்கு சாப விமோசனம் அளிக்கின்றார் மணிகண்டன். புலி வாகனமாக நாட்டிற்கு திரும்பும் ஐயப்பன் துறவரம் ஏற்று காட்டிற்கு தவம் செய்ய செஞ்சிருக்காங்க. அவரை பிரிய மனமில்லாத ராஜசேகர மன்னனிடம் வருடத்திற்கு ஒரு முறைதான் தவத்தில் இருந்து விடுபட்டு பந்தள ராஜ வம்சம் தரும் மரியாதையை ஏற்பதாக மணிகண்டன் வாக்களித்திருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை மகனை காண செல்லும் போது தலையில் இருமுடி சுமந்து ஒரு முடியில் தனக்கு தேவையானவற்றையும் மறுமுடியில் மகன் மணிகண்டனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு செல்லும் பொருட்களையும் எடுத்து சென்றிருக்காரு ராஜசேகரர். தவம் செய்ய மணிகண்டன் அமர்ந்த நிலையில சபரி பீடமும் பதினெட்டு படிகளும் கூடிய கோவில்களை அமைத்திருக்காரு பரசுராமன். ஐயப்பன் நித்திய பிரம்மச்சரியாக தவத்தில் இருப்பதால் அவரது தவத்திற்கு இடையூறாக வந்துவிடக்கூடாது என்பதால் வருடத்தின் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே சபரிமலை கோவில் நடை திறக்கப்படும். ஐயப்பன் பிரம்மச்சாரியாக தவம் செய்வதாலும் காட்டு வழி பயணம் கடுமையானதாக இருக்கும் என்பதாலும் சபரிமலையில் காந்த சக்தி அதிகம் இருப்பதாலும் பெண்களின் உடல்நிலையை குறிப்பாக கருப்பையே பாதிக்கும் என்பதால் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட பெண் சபரிமலைக்கு வரக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்திருக்கு. ஆண்டுதோறுமே கார்த்திகை மாதம் முதல் துவங்கி மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்ய வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு முதன்முறையாக மாலை அணிபவர்கள் கன்னிசாமி என்பாங்க. இவர்கள் பல வருடங்களாக சபரிமலை யாத்திரை சென்ற அனுபவம் வாய்ந்த குருசாமியுடன் ஆலோசனை பெற்று குடும்பத்தாரின் அனுமதி பெற்று மாலை அணிய வேண்டும். உறுதியாக கம்பினால் செய்யப்பட்ட துளசி மாலையை வாங்கி காய்ச்சாத பாலில் ஒரு நாள் முழுவதும் போட்டு வைத்து பிறகு அதை எடுத்து சுத்தமான நீரில் கழுவிவிட்டு நன்கு துடைத்த பிறகு வீட்டில் உள்ள ஐயப்ப படத்திற்கு அல்லது சாமி படத்தில் மாட்டி வைக்க வேண்டும். பிறகு மாலை அணியும் நாளில் அதை எடுத்து சென்று கோவிலில் சாமி பாதத்தில் வைத்து ஆசி பெற்ற பிறகு குருசாமியின் முன் மண்டியிட்டு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி இல்லாதவர்கள் தாயே முதல் தெய்வம் என்பதால் அவரின் முன் மண்டியிட்டு வீட்டிலேயே மாலையை போட்டு கொள்ளலாம். ஆனால் முதல் முறையாக மாலை அணிபவர்கள் குருசாமி கையால் மாலை அணிந்து கொண்டு அவர் சொல்லும் வழிமுறைகளை பின்பற்றி விரதம் இருப்பதே சரியான முறை அப்படின்னே சொல்லலாம். கன்னிசாமிகள் கருப்பு உடை மட்டுமே அணிய வேண்டும். மாலை அணிந்த ஐயப்ப சுவாமிகள் காலில் செருப்பு அணியக்கூடாது. அலுவலகம் செல்பவர்கள் தவிர்க்க முடியாது என்றால் அணிந்து கொள்ளலாம். காலை மாலை இருவேளையும் குளித்துவிட்டு ஐயப்பனுக்கு பூஜை செய்துவிட்டு வழிபட்ட பிறகே உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். எளிமையான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். கசப்பான பாவற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. மாலை அணிந்தவர்கள் தனியாக ஒரு விரிப்பு விரித்து தரையிலேயே படுத்து உறங்க வேண்டும். அவர்கள் உடுத்தும் துணிகளை அவர்களே துவைக்க வேண்டும். அழகுபடுத்தி கொள்ளும் விஷயங்களான முடி வெட்டுதல், முகம் சவரம் செய்தல், நகம் வெட்டுதல் போன்றவற்றை செய்யக்கூடாது.
துக்க வீடு, தீட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடாது. இரத்த சொந்தங்கள் இறப்பு ஏற்பட்டால் மட்டுமே மாலையை கழற்றிவிட்டு செல்லலாம். ஒரு முறை மாலை கழற்றினால் மீண்டும் அடுத்த ஆண்டுதான் மாலை அணிந்து விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்கும் காலங்களில் யாராவது ஒரு நாள் வீட்டில் ஐயப்ப பூஜை நடத்தி ஐயப்ப சுவாமிகளை அழைத்து அன்னதானம் வழங்க வேண்டும். மாலை அணிந்தவர்கள் அனைவரையும் ஐயப்பனின் அம்சம் என கருதி வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் சாமி என்றே கூப்பிட்டு மனைவி உட்பட அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். வீட்டில் உள்ள பெண்கள் மாதவிலக்கு ஆகிவிட்டால் அவர்கள் சமைக்கும் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அவர்களை பார்க்காமல் வெளியில் தங்கி இருப்பது சிறந்தது. வீட்டில் தனி அறை இருந்தால் அவர்கள் தனியாக இருக்க சொல்லிவிட்டு நீங்களே இருந்து கொள்ளலாம். மலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிய பிறகு கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டில் தாயின் கையால் மாலைகளை நாம் கழற்ற வேண்டும். கழற்றிய மாலைகளை மீண்டும் பாலில் போட்டு ஒரு நாள் வைத்திருந்த பிறகு அதை கழுவி சுத்தம் செய்து துடைத்து பத்திரமாக வைத்திருந்து அடுத்த ஆண்டு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒவ்வொரு முறையும் புதிய மாலை வாங்கி அணிய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஒரு மாலை எத்தனை முறை வேண்டுமானாலும் நாம் அணியலாம். இதுபோல் நாம் முறையாக விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாதம் துவங்கியதுமே மாலை அணிந்து இருமுடி கட்டி செல்வாங்க. ஐயப்பன் கலியுக வரதன். கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தால் போதும் என்கின்ற உணர்வு மேலிடுகிறது. ஆண்டுதோறுமே இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டேதான் இருக்கிறது. ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கும் சமயத்தில் உறுதியான கம்பினால் கட்டிய ஒரு மாலை போதுமானது. துணை மாலை அவசியம் இல்லை. முறையாக விரதம் இருந்தால் தங்களது மனசாட்சி அனுமதிக்கும் பட்சத்தில் மாலை போடாமல் நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து புறப்பட்டு மாலை போட்டு செல்வதும் தவறு எதுவும் இல்லை. சென்ற தடவை உபயோகித்த மாலையை அது உறுதியாக இருக்கும் பட்சத்தில் எத்தனை முறை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். சபரிமலை தரிசனம் செய்த பிறகு வழியிலேயே மாலையை கழற்றாமல் வீட்டிற்கு திரும்பிய பிறகு மாலையை கழற்றுவது முழுமையானதும் முறையான உத்தமமான செயலாக சொல்லப்படுது. மாலையை ஏதாவது ஒரு கோவிலில் கழற்றி இல்லை இல்லாத பட்சத்தில் அம்மாவை கொண்டு கழற்றலாம். மாலை போட்டுக்கொண்டே தகப்பனாருக்கு திதி செய்யலாம். மாலை போட்டு விரதம் இருக்கும்போது மனைவிக்கு குழந்தை பிறப்பது என்பது சுபகாரியமே. மாலையை கழற்ற வேண்டாம். குழந்தை பிறந்து ஆறு நாட்கள் கழித்து புண்ணியதானம் முடிந்த பிறகு குழந்தையை நீங்கள் பார்க்கலாம். பிரசவ சமயத்தில் தாங்கள் உடன் இருக்க வேண்டும் என்ற நிபந்தனம் இருந்தாலும் குழந்தையை உடனே பார்க்க வேண்டும் என்ற கடமை உணர்வு இருக்கும் பட்சத்தில் மாலையை கழற்றலாம். மாலை போட்டிருக்கும் போது கருவுற்றிருப்பது சுபகாரியம். எனவே மாலை போடலாம்.
இதுபோல் நம்ம விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை உபயோகித்த இருமுடியை மறுமுறை உபயோகிக்கலாம். அத்துடன் இன்னொருவர் உபயோகித்த இருமுடி அது சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் உபயோகிக்கலாம். முதல் முறை மலைக்கு செல்லும் ஐயப்பமார்கள் கன்னி பூஜையை அவசியம் செய்ய வேண்டும் என்கின்றார்கள். வசதி இல்லாத பட்சத்தில் கடன் வாங்கியாவது கன்னி பூஜை செய்ய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஐயப்பன் அனைத்தையும் ஆடம்பரத்தை விரும்புவது இல்லை. தங்களால் எப்பொழுது எவ்வளவு முடியுமோ எப்போது இயலுமோ வீட்டிலேயே உணவை பொட்டலமாக கட்டிக்கொண்டு சாலையோரத்தில் இருக்கும் மிகவும் வயதானவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் தங்களால் இயன்றவரை நீங்கள் அளிக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.